அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது ஒரு பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரஃபிக் அப்படிங்கிறவர் ஒரு சூப்பர் thank பண்ணியிருக்காரு. ஒரு நாற்பது ரூபாய் நம்மளுக்கு வந்துட்டு செலுத்தியிருக்கார் ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனலுக்கு. அவருக்கும் அதே போல் வந்து கண்ணன் அவர்கள் அவர்களும் வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு சூப்பர் thank பண்ணியிருக்காங்க. இதற்கு மிக்க நன்றி. இருவருக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்கள் மறைமுகமாக நீங்கள் வந்துட்டு ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனலுக்கு சூப்பர் thank வழியாக நீங்கள் வந்துட்டு பண்ண முடியும். அதே மாதிரி நம்ம வந்துட்டு ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனலுக்கு மறைமுகமாக நீங்கள் வந்துட்டு சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எங்களோட ரெஃபரலில் demat and trading account open பண்ண சொல்லியிருந்தோம். அதை தான் நம்ம வந்துட்டு கேட்டிருந்தோம். இருந்தாலும் இவர்கள் இருவரும் வந்து சூப்பர் thank பண்ணினதுக்கு மிக்க நன்றி. இன்னைக்கு ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சந்தை எப்படி ஆரம்பமாக வாய்ப்பு அப்படிங்கும்போது லைவ் மார்க்கெட், அதாவது கிஃப்ட் நிஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தோராயிரத்தி எழுநூற்றி எட்டில் வர்த்தகமாயிட்டிருக்காங்க. இது ஒரு இன்சைடு ஓப்பன் அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுக்கு தென்படுகிறது. இதில் ஹிஸ்டாரிக்கல் டேட்டா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சந்தையோட இப்போ இந்த நான்கு நாட்களில், அதாவது திங்கள் முதல் வியாழன் வர இப்போ இருக்கிறதுலே அதிகபட்சமான விலை அப்படின்னு எடுத்துட்டால் திங்கக்கிழமையோட ஹை தான். அதே மாதிரி லோனு பார்த்தா திங்கக்கிழமையோட லோவை இங்கே பிரேக் பண்ணியிருக்கு நம்மளுக்கு புதன்கிழமை. அப்போ நம்மளுக்கு சந்தை வந்து இப்போ இருக்கிற இடத்துல இருந்து இருபத்தோராயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ஏழுலேருந்து இந்த ஹையை பிரேக் பண்ணோன்னா நூற்றி பதிமூணு புள்ளிகள் ட்ராவல் பண்ணணும். நூற்றி பதினாறுன்னு எடுத்துக்கலாம். அடுத்தது இந்த லோவை நம்மளுக்கு பிரேக் பண்ணணும் அப்படின்னா இங்கிருந்து இரநூறு புள்ளிகள் பயணம் பண்ணணும். இன்றைய ஒரு நாள் தான் இருக்குது. மொத்தம் முந்நூறு புள்ளிகளுக்கு மேலே நம்மளுக்கு அபோவ் பயணம் நடந்தாச்சு. இன்னைக்கு ரேஞ்ச் பிரேக் அவுட் அப்படிங்கிறது இல்லை அப்படின்னா சந்தை இந்த ஹையும் பிரேக் பண்ணாமல் இந்த லோவும் பிரேக் பண்ணாமல் இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப சோதனை காலமாக இருக்கும். அதாவது ஆப்ஷன் பையர்களுக்கு இது வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிறதை உணரலாம். அப்போது நம்மளுக்கு எதற்குள்ள சந்தை பயணம் அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த ஒரு இரநூறு புள்ளிகள் அப்படின்னா இரநூறு புள்ளிகளை கீழே சென்றதற்கு அப்புறம் தான் பிரேக் அவுட் அப்படிங்கிற இடமே வரும். அப்போது இந்த இடத்துக்குள்ள என்ன இருக்குன்னா வேல்யூங்கிறது வந்துட்டு ஒரு பெரிதாக இருக்காது. ஒரு இப்போ யாராச்சும் ஒருத்தர் பை பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ப்ராஃபிட்டும் பெருசாக இருக்காது, லாஸும் பெருசாக இருக்காது. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, மொமெண்டம் கொடுக்க மாட்டாங்க. அப்போது இந்த மாதிரி பயணம் இதற்குட்பட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு. அப்போ ஓப்பன் நம்மளுக்கு வந்துட்டு இந்த க்ளோஸிலிருந்து இரநூறு புள்ளிகள் கீழே நூறு புள்ளிகளுக்கு மேலேனா அப்போது இந்த பயணம் இந்த இருபத்தொன்று எழுநூற்றி அறுபத்தி மூணு மேலே ஒரு மையப்புள்ளியாக இருக்குது அப்படிங்கிறதை நம்ம தெரிந்து கொள்ளலாம். அடுத்தது அட்டவணை.
இப்போ இருபது என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பாக்ஸ் பேட்டர்ன், பாக்ஸ் பேட்டர்னுக்குள்ள ஒரு மிட் பாயிண்ட், அதுதான் இருபத்தி ஒன்று எழுநூறு. அப்போ இருபத்தி ஒன்று எழுநூறு கால் படி நம்மளுக்கு க்ளோசிங்னு பார்த்துட்டா இருபத்தி ஒன்று எட்நூற்றி பதினாலு அப்படிங்கிறது ஒரு தடுப்பு. இருபத்தொன்று எழுநூறு புட் நூற்றி ஐம்பத்தொம்பது ரூபாய் க்ளோஸ்னால இருபத்தொன்று ஐநூற்றி நாற்பத்தி ஒன்று அப்படிங்கிற இடம் மிக முக்கிய இடமாக இருக்குது. அதே மாதிரி ஹைன்னு எடுத்துட்டா இருபத்தொன்று எழுநூறு கால் நூற்றி அறுபத்தி நாலு ரூபா அப்படின்னா இருபத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி நாலு, இருபத்தோராயிரத்தி எழுநூறு புட் நூற்றி தொண்ணூத்தொரு ரூபாய்னா இருபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி ஒம்பது. அப்போது சந்தையோட பயணங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது இதன் மூலியம் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். இதுதான் ரொம்ப முக்கியம். அப்போ இதற்குட்பட்டு இருக்கிற வர இப்போ இது பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று எழுநூறு, இருபத்தி ஒன்று எட்நூற்றி பதினாலு, இருபத்தி ஒன்று ஐநூற்றி ஒம்பது. அப்போது சந்தையோடது சாரி நாற்பத்தி ஒன்று. அப்போது சந்தையோட பயணம் இதற்குட்பட்டு இருக்கிற வர வாலட்டைலுக்கு தான் அதிகம். இந்த இடத்துக்குட்பட்டு நம்மளுக்கு வந்துட்டு ஒரு இம்பேக்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா இந்த இடத்துல கால் செல்லர் பயந்தா தான் சந்தை மேலே போகும், புட் செல்லர் பயந்தா தான் சந்தை கீழே போகும். அப்போ புட்டு செல்லர் பயப்படக்கூடிய இடம் இருபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒன்று. அப்போது கால் செல்லர் பயப்படக்கூடிய இடம் இருபத்தொன்று எட்நூற்றி பதினாலு. அப்போ கால் செல்லரோ புட் செல்லரோ பயப்படாமல் சந்தை இதை பிரேக் அவுட் பண்ணக்கூடிய வாய்ப்பே இல்லை. அப்போ இதற்கு உட்பட்டு இன்பிட்வீன், இதற்கு இன்பிட்வீன் இருக்கிற வரை எண்பது சதவீதம் வாலட்டைலாகத்தான் சந்தை இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். ஸோ இதற்கு தகுந்த மாதிரி தான் உங்களோட வியாபாரம் இப்போ பயன்படுத்தணும். India Vix அப்படிங்கிறது எல்லாரும் பார்ப்பாங்க. நம்ம இந்தியா விக்ஸை நம்ம பார்க்குறதே கிடையாது. இம்ப்ளைடு வாலட்டிலிட்டிக்கு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம். நம்மளுக்கு இது தெரிஞ்சிருந்தாலே போதும். ஒட்டுமொத்த சந்தையோட விக்ஸ் நம்மளுக்கு முக்கியம் கிடையாது. நிஃப்டின்னு எடுத்துட்டா நிஃப்டியோட இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி முக்கியம். பேங்க் நிஃப்டின்னு எடுத்துட்டா பேங்க் நிஃப்டியோட இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி முக்கியம். அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு பயப்படக்கூடிய, அதாவது ஆப்ஷனை வந்துட்டு ஒரு ஹெட்ஜிங் பர்பஸுக்காகத்தான் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா அப்போ அந்த ஹெட்ஜு வந்து நிறைய பேர் செய்யணும். ஆனால் இங்கே வந்து ஹெட்ஜு செய்யறதுக்கு விருப்பம் இல்லாமல் ஒரு நேக்கடு பொசிஷன் சொல்லுவாங்க, தனிப்பட்ட ஹெட்ஜே இல்லாமல் ஒரு பொசிஷன் எடுத்துகிட்டு போகிறதுக்கு இங்கே வந்துட்டு வழிவகை இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பெரிய மொமெண்டம் வந்துடுமோ அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு இருக்கும்போது தான் இதை பயன்படுத்துவாங்க. அப்போ இதை பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பு இல்லைங்கும் போது சந்தைக்கு வந்துட்டு பையர் அப்படிங்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப வாய்ப்பு குறைவு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். பேங்க் நிஃப்டிக்கு பார்க்கலாம்.
இவங்களும் நாற்ப எப்படி நிஃப்டி ஸ்ட்ராடல் இருக்கோ இவங்களும் ஒரு ஸ்ட்ராடலாக தான் இருக்காங்க, நாற்பத்தேழு ஐநூறு. இப்போ இது நம்ம ஹை டு ஹைக்கு பார்க்கலாம். புட் அண்டு காலோடது நாற்பத்தேழாயிரத்தி ஐநூறு புட் நானூற்றி தொண்ணூத்தாறு ரூபானா ஐநூறுரூபானா நம்மளுக்கு நாற்பத்தி ஏழாயிரம். நாற்பத்தேழு ஐநூறு கால், இதுவும் ஒரு ஐநூறுரூவானா நாற்பத்தி எட்டாயிரம். அப்போ சந்தை இதற்கு உட்பட்டு இருக்க அதிகமான வாய்ப்பு. இதே க்ளோசிங் ப்ரைஸில் பார்க்கலாம். ப்ரீவியஸ் க்ளோஸ் அப்படிங்கிற ப்ரைஸில் நாற்பத்தேழு ஐநூறு நாற்பத்தேழு ஐநூறு புட்டு க்ளோசிங் முந்நூற்றி நாற்பத்தி நாலுனா நாற்பத்தி ஏழு நூற்றி ஐம்பது, நாற்பத்தேழு இவங்க முந்நூறுரூபா முந்நூற்றி முப்பது ரூபானா நாற்பத்தி ஏழு எட்நூற்றி ஐம்பது. அப்போது நாற்பத்தேழு நூற்றம்பது டு நாற்பத்தேழு எட்நூற்றம்பது அப்படிங்கிற இடமே வந்து ஒரு பிரேக் அவுட் கிடையாது. இது வந்துட்டு இதற்கு உட்பட்டு இந்த இன்பிட்வீன் இருக்கிற வரை, ஏன்னா கால் செல்லர் இதற்கு மேலே தான் பயப்படுவாங்க, புட் செல்லர் இதற்கு மேலே தான், இதற்கு கீழே போகும்போது தான் பயப்படுவாங்க. அப்போது கால் செல்லரோ புட் செல்லரோ பயப்படாத வரை சந்தை இதற்குட்பட்டு இருக்கக்கூடிய வாய்ப்பு தான் மிக அதிகம் அப்படிங்கிறதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். ஆப்ஷன் செயின் இது ஒரு பார்டர், அப்ப ஒரு எல்லைன்னு சொல்லலாம். நம்மளுக்கு வந்து பதினைந்து தான் ஒரு மையமாக வச்சு பார்த்துட்டு வர்றோம். ஏன்னா இந்த பதினைந்துங்கிறது யாரும் சொல்லலை, இது வந்து நம்ம அனுபவ ரீதியாக நம்ம பார்த்தது. அப்போ பதினைந்துக்கு உட்பட்டு இருக்கிறவரை, பதினைந்துக்கு அப்புறம் இருக்கிறவரை. இப்போ இப்போ நம்ம வந்து யார்கிட்டயாச்சும் கடன் வாங்க போகிறோம்னா சராசரியாக பார்த்தா ஒரு ரூபா வட்டிக்கு கீழே இருந்ததுன்னா கொஞ்சம் பரவாயில்ல, நம்மளுக்கு ரீசனபிள், நம்மளுக்கு சாதாரணமாக கிடைக்கக்கூடியது அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் ஒரு ரெண்டு ரூபா வட்டி, மூன்று ரூபா வட்டி, நாலு ரூபா வட்டிக்கு போகும்போது நமக்கு தேவைன்னா வாங்குவோம், இல்லைன்னா வாங்க மாட்டோம். ஏன்னா அதிக வட்டி நம்ம நினைப்போம். அப்போது ஒரு வங்கியோட வட்டி விகிதத்தை ஒரு சாதாரண வட்டியாகவும் அதற்கு மேலே அதிகமாக வாங்குறது எல்லாமே வந்து கொஞ்சம் கடினப்பட்டு நம்ம பார்க்கக்கூடிய பார்வை இருக்கும். அதுபோல் இங்கே வந்து இம்ப்ளைடு வட்டி இப்படித்தான் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி யாரும் சொல்லலை. இதை என்னுடைய அனுபவ ரீதியை நம்ம பார்க்கும்போது பதினைந்துக்கு பிலோ இருந்தால் எப்படி இருக்குது, பத்துக்கு பிலோ இருந்தால் எப்படி இருக்குது, பதினைந்துக்கு அபோவ் இருந்தால், அதாவது பதினைந்துக்கு அதிகமாக இருந்தால் எப்படி இருக்குது, பதினைந்துக்கு குறைவாக இருந்தால் எப்படி இருக்குது, பத்துக்கு குறைவாக இருந்தால் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை நம்ம புரிஞ்சுக்கணும். இது அதிகமாக டிகேக்கு உண்டான வேலை தான் செய்யறதுக்கு அதிகமாக முயற்சி பண்ணுவாங்க. இது ஓடிஎம் ஆப்ஷன்ஸை வந்துட்டு இந்த இடத்துல வர்த்தகம் செய்வது வந்து கொஞ்சம் நம்மளுக்கு இது. ஆனால் பதினைந்து இருக்கும்போது ஓரளவுக்கு பரவாயில்ல, இருந்தாலும் பதினைந்துக்கு குறைவாக இருக்கும்போதெல்லாம் நம்மளுக்கு ஓடிஎம் ஆப்ஷன்ஸை கண்ணெடுத்தும் கூட பார்க்கக்கூடாது. ஏன்னா ஐடிஎம் ஆப்ஷன்ஸே நம்மளுக்கு ஒரு டிகே ஏற்பட்டு அதற்கப்புறம் தான் ஒரு ஒரு பயணம் கொடுக்கக்கூடான ப வாய்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறதை புணர்ந்து, அப்போ டிகே ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பு இருக்கும்போது சந்தை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு செய்யணும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.